உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சூரியன் சந்திரன் தினம் வந்து வந்து தான் போகிறாங்க. ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிதாக ஒரு மாற்றங்கள் பெருசாக எதுவும் வர்றதில்லை. ஆமாம்,
வானமண்டலத்தில் வரக்கூடிய கதிர் அலைகள் மனிதனுடைய எண்ணத்தில் எண்ண அலைகளாக மாறுது. அவங்க பிறப்பு ஜாதகம் இருக்குல்ல, அதை பொறுத்து அந்த சூரிய சந்திரனோட நிலை.
ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரே சமயத்தில் நிறைய குழந்தைகள் வந்து பிறக்குது. ஆனால் ஒரு சில குழந்தைகள் மட்டும் சூப்பராக லைஃப்பில் போகிறாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகளால் அப்படியே பெருசாக வர முடியலை. ஒரே சமயத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட ஏன் இவ்வளோ பெரிய மாறுபாடுகள் வருது?
தாய் வயிற்றில் பிறக்கிற அந்த குழந்தை நேரங்காலத்திற்கு தகுந்தாற்போல் நட்சத்திர ஓட்டத்திற்கு ஏற்ப அந்த குழந்தையோட கணக்கை எடுத்து அதை கழித்து இது நல்லா வரும், இது டாக்டருக்கு பிடிக்கும்.
இப்படி கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரா சனி பகவான்? யாருக்கு தான் நல்லது செய்வார்?
அன்புக்கும் பண்புக்கும் அறிவுக்கும் தெளிவுக்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பாட்டுக்கும் உள்ளவன் அவன். கட்டுப்பாடை மீறுறவனுக்கு தான் அது கஷ்டம்.
ஒரு சிலருக்கு வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ஆனால் ஒரு சிலர் எதை தொட்டாலும் விளங்கவே விளங்காது. ஏன் இந்த மாறுபாடு சார்?
இவங்களுக்கு இதுதான் நடக்கும், இப்படி தான் நடந்துச்சு. இந்த நடக்கிறத அனு டாட் த்ரீ சிக்ஸ்டின்னு போட்டு அதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன பண்ணிட்டேன்னா, கடியாரம் இருக்குல்ல, கடியாரத்தில் கிரகங்களை போட்டேன்.
ம் முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனலில் ஆன்மீகம் தொடர்பாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமாக நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஐந்து தலைமுறை மற்றும் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற சித்த யோகி ஜோதிடர் perambalavanan ஐயா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன், அருமையாக இருக்கேன். பிரபஞ்ச நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இரவு பகல் அப்படின்னு மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்குது. சூரியன் சந்திரன் தினம் வந்து வந்து தான் போகிறாங்க. ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிதாக ஒரு மாற்றங்கள் பெருசாக எதுவும் வர்றதில்லை. அப்படியே தான் போயிட்டு இருக்கு. தினம் தூங்குறோம், எந்திரிக்கிறோம், போகிறோம், வரோம், வேலை பார்க்குறோம், மறுபடியும் வீட்டுக்கு வரோம். இதே ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கு இல்லைங்க சார். என்ன காரணம்? ரெண்டு பேரும் மாறி மாறி வராங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கங்கள் வரத்தானே செய்யணும்.
அதாவது அது வானமண்டலத்தில் வராங்க.
ம்
வானமண்டலத்தில் வருது போகுது, அதோட வேலையை அது பார்க்குது. இந்த பூமிக்குள்ளே இருக்கிற நீங்கள் அதை எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, அதனால தானே உங்களுக்கு மாற்றங்கள் வரணும்.
ம்
மாற்றங்கள் எப்படி வரும்? ஒரு மாற்றமோ ஏமாற்றமோ நம்ம தேடும்பொழுது தான் வரும். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து வானமண்டலத்தில் சூரியன் சந்திரன் சொல்கிறாங்க, ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மான்னு சொல்கிறோம், ஒரு தேசத்தில் வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா அதுவும், இப்போ ஜனாதிபதி இருக்காருன்னா அவரும் நம்ம தேசத்துக்காக சொல்கிறோம். அது மாதிரி இந்த பிரபஞ்சம் ஏற்ற இறக்கத்திற்கு தகுந்தாற் போல் அவங்கவுங்க பாரம்பரிய குணாதிசயத்திற்கு ஏற்ப ஒரு அந்த தாய் தந்தையர் நடத்தும் குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தோட வளர்ப்பு, இது யார் வளர்த்த பிள்ளைன்னு கேட்குற அளவுக்கு நடந்துக்கிறாங்க.
ம்.
ஐயோ இது யார் பிள்ளை, அவங்க வீட்டு பிள்ளையா அப்படின்னு கேட்குறதும் இருக்குது. இது ரெண்டும் அந்த குணத்தை வச்சு தானே கண்டுக்கணும்.
ஆமாம்.
வானமண்டலத்தில் வரக்கூடிய கதிர் அலைகள் மனிதனுடைய எண்ணத்தில் எண்ண அலைகளாக மாறுது. வண்ண அலைகளாக வருவது எண்ண அலைகளாக மாறும்போது யார் யார் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட கதிர் இயக்கத்திற்குட்பட்டார்களோ அவங்க பிறப்பு ஜாதகம் இருக்குல்ல, அதை பொறுத்து அந்த சூரிய சந்திரனோட நிலை மனித உடலில் நல்ல ஒழுக்க நெறி பண்பாடு இருந்தால் அது சூரியன், எல்லாரோடையும் அனுசரித்து போனால் அது சந்திரன்.
ம். ஓகே.
இதனால் அந்த மாற்றம் வருதுமா.
இப்போ எனக்கு என்ன அப்படின்னா ஒரு டவுட்டுன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரே சமயத்தில் நிறைய குழந்தைகள் வந்து பிறக்குது. ஆனால் ஒரு சில குழந்தைகள் மட்டும் சூப்பராக லைஃப்பில் போகிறாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகளால் அப்படியே பெருசாக வர முடியலை. ஒரே சமயத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட ஏன் இவ்வளோ பெரிய மாறுபாடுகள் வருது?
ஒரே நேரத்தில் ஒரே தாய்கிட்ட பல குழந்தைகள் பிறந்தாலும் கூட ஒரு நாங்கள் எப்படி கணக்கெடுத்துடுறோன்னாக்க, ஒரு நம்ம எப்படி ம மணியை பார்க்குறோம், பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம்னா பாக்கி ஐம்பது நிமிஷம் இருக்குன்னு சொல்கிறோம்.
ம்.
அதே ஐம்பது நிமிஷம்னா பத்து நிமிஷம் தான் பாக்கி இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ வித்தியாசப்படுது இல்லை. அப்போ எவ்வளவு கடந்து போயிருக்காங்க, எவ்வளவு கடக்க இருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுடைய தன்மைக்கேற்ப ஈர்ப்பு விசை உள்ளது. அந்த ஈர்ப்புக்கு தகுந்தவரை வானமண்டலத்தில் இருக்க ஒம்பது கிரகங்கள், அந்த நவ கோள்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கோள்களுடைய அந்த ஒவ்வொரு நிழல் கிரகங்களோடு சேர்த்து அந்த ஒன்பது கிரகங்கள். நிழல் கிரகங்கள் என்றால் என்னன்னு கேட்டால், இந்த பூமிக்கு அருகாமையில் அந்த கிரகங்கள் சுழலும் பொழுது பூமி தன்னுடைய ஆட்டத்தில் தான் ஆடிக்கிட்டு இருக்குது.
ம்.
அது அந்த இருபத்தி மூணு டிகிரி பாகையில் அந்த வருடத்தில் வருடா வருடம் ஒரு ஐம்பது மினிட் மாறி வரும். அப்படி மாறி வர்றது அந்தந்த பஞ்சாங்கத்திற்கு ஏற்ப அவங்க போட்டிருப்பாங்க, மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. ஆயனாம்சம் சாயனாம்சம்லாம் போட்டுருவாங்க. அதன் மூலமாக எந்த ஊரில் எந்த குழந்தை பிறக்குதோ அந்த தாய்க்கு எந்த நிமிடத்தில் அது பிறக்குதுன்னு பார்ப்போம். அது ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு, குறைஞ்சது ஒரு குழந்தை பிறக்க ஆறு நிமிஷம் எடுத்துக்கும்.
ம்.
அது தொப்புள் கொடியிலேருந்து எடுத்து கட் பண்ணி அதை முடி போட்டு அதை எடுத்து லேபிள்லாம் போட்டு கொடுக்கறதுக்குள்ளே அதை நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு ஆறு நிமிஷம் அவங்க சொன்ன டைமோட ஆறு நிமிஷம் கழிச்சுக்குவோம். ஆதி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, அங்கே அந்த குழந்தைய கட் பண்ணோன்னே ஒரு நாங்கள் சொல்லி அனுப்புவோம். எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அதை உருட்டி விட்ருவாங்க. அந்த உருட்டி விட்ட எலுமிச்சம்பழம் நம்மள்கிட்ட வரும்போது இந்த டைம் பார்த்துருவாங்க. அவங்க எல்லாம் குளிப்பாட்டி நான் பிறகு தான் அது பார்ப்பாங்க. அப்போது அதுக்கு முன்னாடி இந்த ஆயாலாம் வச்சு பிரசவம் பார்த்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போல்லாம் அந்த சாயைன்னு சொல்லுவாங்க, ஒரு நிழல் சாய், ஒரு வெளிச்சம் இருக்குல்ல, அந்த வெளிச்சத்துக்கு ஏற்றவரை இவ்வளோ தூரத்தில் இருந்தது. அதில் துல்லியமான கணிப்பு அந்த காலத்தில். இப்போ தான் கடிகாரம்லாம் வந்துருச்சு, மினிட் கணக்கில் ஓடியாந்துருச்சு. அதனால் அந்த மினிட் கணக்கில் வரும்போதும் இந்த பூமியோட சுழற்சியும் அண்ட சராசரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிற அந்த கிரகங்களோட சுழற்சியும் கூட்டவும் கழிக்கவும் செய்து அந்த குழந்தையோட தன்மையை எடுக்கும்பொழுது ஒவ்வொரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை வித்தியாசப்படுகிற அந்த மினிட் அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்தில் தானே பறக்குது. அதே நட்சத்திரத்தில் முன்னாடி சொன்னல ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ நிமிடங்கள் கடந்து பாருங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தில் எவ்வளோ கடந்துருக்குன்னு பாருங்கள். அந்த கடந்திருக்கும்போது அதை வந்து உட்பிரிவுன்னு சொல்லுவோம். யோசிக்கிறது, செயல்படுறது, அதை உணர்றது, உணர்ந்த பிறகு அனுபவிக்கிறது, அது மாதிரி உட்பிரிவுன்னு சொல்லுவோம். அந்த உட்பிரிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழந்தை யோசிக்கிறதுக்கே பிறந்திருக்கும், அது அப்படியே இருக்கும்.
ம்.
ஒன்று செயல்படுறதுக்காக பிறந்திருக்கும், அது இருக்கும். ஏன் மகாபாரதத்தில் சொல்கிறாங்க சொல்கிறாங்கல்ல, அந்த நூறு குழந்தை பிறக்குது, ஒன்று தொப்புளால் வெடிச்சு வெளில வந்ததுன்றாங்க. அப்போல்லாம் மகாபாரதத்துலேருந்து அந்த கதையை சொல்கிறாங்களே.
ஆமாம். ம் ம்
அப்போ துரியோதனன் வெளியில் வந்ததுக்கு முதல் குழந்தையாக வரும்போது அவனுடைய குணாதிசயம் எப்படி இருந்தது? ஒருத்தனுக்கு சொல்கிறான், அவன் போய் சேலையை உருவத்துக்காக அந்த குழந்தை எப்படி இருக்குது? அண்ணா சொன்னாலும் அது சரி தப்புன்னு ஏன் யோசிக்கலை? அப்போ காரணம் என்னன்னாக்க, ஒரு தாய் வயிற்றில் பிறக்கிற அந்த குழந்தை நேரங்காலத்திற்கு தகுந்தாற்போல் நட்சத்திர ஓட்டத்திற்கு ஏற்ப அந்த குழந்தையோடைய கணக்கை எடுத்து அதை கழித்து இது நல்லா வரும், இது டாக்டருக்கு பிடிக்கும், இது இன்ஜினியராக படிக்கும், இது இருக்கிற சொத்தை அனுபவிக்கும், இது இது சொத்தை அழிக்கிறதுக்கு வந்த பிள்ளை, அதுலேருந்து எடுத்துக்குவோம் அதை கணக்கை.
கண்டிப்பாக. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. மற்ற நவக்கோள்களோட பா கம்பேர் பண்ணும்போது சனி பகவானை கண்ட எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி காலகட்டங்கள்ல மக்கள் நிறைய துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரா சனி பகவான்? யாருக்கு தான் நல்லது செய்வார்?
ஒரு நல்ல காலேஜில் போய் சேர்றீங்க. அந்த காலேஜில் என்ன கேட்குறாங்க, நிறைய டிசிப்ளின் தேவை, நல்ல ஹை மார்க் எடுத்துருக்கணும், நல்ல ப பொசிஷனில் இருக்கணும், பேச்சுக்கு இன்டர்வியூவில் நல்லா இன்டர்வியூவில் சரி பண்ணணும், அதோட ஆக்டிவிட்டீஸ் நல்லா இருக்கணும், எக்ஸ்ட்ராகுலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லா இருக்கணும், அதோடைய அந்த கம்பீரம் கரெக்டாக இருக்கணும், டைமிங்கை கவர் பண்ணணும்.
ம் ம்
இதெல்லாம் பழைய காலேஜ்லேருந்து வரும்போதோ பழைய இடத்துலேருந்து வரும்போது அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த பிள்ளைய நேர்முக இன்டர்வியூ பண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்களே. அதே போல தான் சனீஸ்வரன் என்பவன் அன்புக்கும் பண்புக்கும் அறிவுக்கும் தெளிவுக்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பாட்டுக்கும் உள்ளவன். அவன் கட்டுப்பாடை மீறுறவனுக்கு தான் அது கஷ்டம். கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறவனுக்கு அதுதான் தெய்வம்.
ம் கண்டிப்பாக.
அப்படிப்பட்ட அந்த தெய்வீகமான அந்த லைனில் ஏங்க நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்கன்னாக்கா யாருக்கு பயப்பட போகிறீங்க? யாருக்கும் பயப்பட சொல்ல மாட்டான். சனீஸ்வரனை வணங்குபவருக்கு எங்கேயும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதில் வந்து சில விதிமுறைகள்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டால் அது நிறைய உட்பிரிவுகளை சொல்லும்போது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். எதுக்காக இது சொல்கிறேன்னா, இப்போ ஆஞ்சநேயர் இருக்கார், அவர் இந்த ஆசாபாசங்கள் எதையும் எல்லாம் முற்றும் திறந்தவர். அவர் முற்றும் திறந்தவர்கிட்ட போய் சனீஸ்வரனுக்கு அன்பு, பரிவு, ஆசை, ப அந்த பாசம், அந்த கட்டுப்பாடு, அந்த ஒழுக்கம், நெறியெல்லாம் சொல்கிறல, இந்த நெ இத்தனைக்கும் மாறுபட்டவர் ஆஞ்சநேயர்.
ஏன்னு கேட்டால் அவர் கேதுவோட அம்சத்தை சேர்ந்தவர், ஞான இயற்கை உள்ளவர், அடுத்தவங்களுக்கு தொண்டு பண்ணணுன்னு. அப்போ நீ வந்து உன்னை வளர்த்து கொள்வதற்காக தான் சனி பகவான் என்ன சொன்னால் இவ்வளோ கட்டுப்பாடு கொண்டு போவான். நீ இயற்கைக்கு உதவி செய்ய போகிறனாக்கா ஆஞ்சநேயர் தான் அந்த லெவலுக்கு வருவார். அதனால் சனீஸ்வரனால் ஏற்படுகின்ற கஷ்டம்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆஞ்சநேயர்கிட்ட போகணும்.
ம்
ஏன்னு கேட்டால் அந்த சனீஸ்வரர் வந்து யாரையுமே இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த எல்லா அணுக்களையுமே அது இயற்கையாக வந்து சேரும். அது ஒரு அணு ஆற்றல் தான், அந்த அணு வந்து சேரும். ஆனால் நெருப்பு வகையாக இருக்கிறது வந்து ஹனுமன். இந்த நெருப்புக்கிட்ட இது வந்து சேரும்போது என்ன பண்ணுறான்னா உருவங்களாக எடுத்துடுறாங்கல்ல. நம்ம கதைகளை வந்து எப்படின்னு சொல்கிறோன்னாக்கா வானமண்டலத்தில் உள்ள சயின்ஸ் பிரகாரம் பேசலை, நம்ம அந்த சயின்ஸை வாங்கி மனித உருவத்தாக பேசுகிறாங்க. ஆனால் ஆக்சுவலி பார்த்தா இதுக்கு வண்ணங்களும் எண்ணங்களும் எண்ணங்களில் ஏற்படுற மாற்றுதல் தான் ஜோதிட கணிதமே. நாங்கள் என்ன கிரகங்களை எடுத்து அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க, அது குணம் தானே கேட்குறீங்க.
ம்
அந்த குணம்லாம் கணக்கில் கொண்டு வந்து நாங்கள் அப்படியே மாற்றுறோம். அதே மாதிரி உருவம் எடுக்கும்போது ஆஞ்சநேயர்னா என்ன, ஹனுமன்னா என்ன? ஹனுமன் என்ன செய்கிறாரு? ஒரு உயிரை பாதுகாக்கிறதுக்காக போகிறாரு. நான் இந்த நிமிடத்தில் நான் உன்னை பிடிச்சாகணும்னு ஆஞ்சநேயரை பார்த்து சனீஸ்வரர் கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இல்லை நான் அந்த உயிரை ராமருடைய இவருடைய உயிரை நான் காவந்து பண்ணணும் லக்ஷ்மணன், அதனால் நான் போகிறேன், முக்கியமாக மருத்துவத்துக்கு போகிறேன். அதெல்லாம் இல்லை, இந்த நிமிடம் உன்னை பிடிச்சாகணும். சரி பிடிச்சிக்கோ. எங்கே பிடிக்க போறேன்னா உன் தலை எங்கே பிடிச்ச? தலையில் பிடிச்சிக்கோ. சரி தலையில் தலையில் பிடிச்சிட்டார். இவருக்கு ஞாபக சக்தி குறைஞ்சி போச்சு. போகிறாரு, மூலிகை தெ எந்த மூலிகைன்னு தெரியல. டக்குன்னு பார்த்தாரு, இங்கே இருக்கிற மலையில் தானே இந்த மூலிகை இருக்கணும். மலையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு வராரு. நடுவில் ஆஞ்சநேயர் மாட்டு, ஆஞ்சநேயரோட தலைக்கும் மலைக்கும் நடுவில் சனீஸ்வரன் மாட்டிக்கிட்டார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சனீஸ்வரனுக்கு சரீர ரூபம் இல்லை, கணித ரூபத்தில் தான் அதுக்கு கணக்கு வச்சுருக்கோம். அந்த நிமிடத்துக்கு அடுத்த வேலை இருக்குது, அடுத்த வேலைக்கு போகணும். ஹனுமன்ட்ட சொல்கிறாரு, எனக்கு டைம் ஆயிடுச்சு, உன்னை பிடிச்சிட்டேன், என்னை விட்டுரு, நான் நான் விட முடியாதுன்றார். நான் எங்கே போய் இறக்குறேனோ அப்போ தான் நீ போகணுன்ட்டார். உடனே அப்போ தான் கேட்குறாரு, நான் வந்து உன்னை பிடிச்சேன், நீ இப்போ என்ன பிடிச்சிக்கிட்டேன், என்ன என்னை விட்டுடுன்றார். என்ன இல்லை, என்னை யாரெல்லாம் கை தொழுறாங்களோ, ஆஞ்சநேயரை யாரெல்லாம் கை தொழுறாங்களோ அவங்களையெல்லாம் பிடிக்க மாட்டேன்னு நீ சொல்லு ன்னு சொல்லி அதுக்கு பிறகு மலையை இறக்குறாரு. அப்போ இனி அது மாதிரி பிடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் விலகிறாருன்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னு அர்த்தம்? பரிச்சை நேரத்தில் போய் ஞாபக சக்தி இல்லாத மறந்துட்டேன்னு அர்த்தம். ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு ஒரு டிக்கெட் எடுத்துட்டேன், ட்ரெயினில் ஏறணும், ட்ரெயினை விட்டேன். ஹனுமனுக்கும் சனீஸ்வரனுக்கு ஏற்படுறத வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்க, இது மாதிரி ஒரு காரியம் செய்கிற இடத்துல சரியான நேரத்தில் செய்யலைன்னா இது கஷ்டப்படுறத போய் சனீஸ்வரன் சொல்கிறாங்க. அதை அந்த கஷ்டத்துலேருந்து விடுபட வைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. இது காரணம்னா முற்றிலும் திறந்தவன் ஆஞ்சநேயர், எல்லா ஒழுக்க நெறிக்கும் கட்டுப்படுத்தவன் அந்த சனீஸ்வரன். சனீஸ்வரன் என்ற ஒரு அறிவும் ஆஞ்சநேயர் என்ற அறிவும் ஒரு மனிதனுக்குள்ளே இருந்துக்கிட்டு எப்படி வாழணும்னு நுட்பத்தோட அவங்களோட பிறப்புக்கு அந்த லக்னம்னு ஒன்று எடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எப்படி இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி இந்த இடத்துல வந்து இந்த காற்று வருது, இந்த குணம் வரப்போகுது, இந்த ராட்சத குணமா சாத்விக குணமா, உனக்கு எந்த குணம் வருது, இந்த குணத்தை இப்படி மாற்றுப்பான்னு சொல்லுவோம்.
ம்
நல்ல ஜோதிடர்கள் இருக்கும்போது தெல்ல தெளிவாக அவங்கள தயார் பண்ணி விட்ருவாங்க. இப்போ வெளிநாட்டு ஜாதகங்கள்லாம் எனக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அப்போல்லாம் எழுபத்தஞ்சி வயசு, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் எழுபத்தஞ்சி வயசு எழுபது வயசு அது மாதிரி உள்ளவங்க வந்தாங்க. ஏன்னு கேட்டால் அப்போ சனீஸ்வரன் எங்கே இருந்தார்?
ம்
கும்பத்தில் இருந்தார். அது எங்கே இருக்குது? அது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு காற்று ராசி தான், காற்றில் இருந்தது. அப்போ வயசானவங்க அவங்களுக்கு சுவாச பிரச்சனை, அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அது மாதிரி உள்ள ஜாதகங்கள்லாம் எனக்கு வெளிநாட்டிலேருந்து வரும். அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக நான் இங்கேருந்து அவங்கள எப்படி இருக்குன்னு நான் வர்மக்கலை மாஸ்டராக இருக்கிறதுனால அவங்கள அவங்களே செய்கிற மாதிரி ஆக்கி விட்ருவேன், அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ஆனால் இப்போ இந்த சனீஸ்வரனுடைய பவர் வந்து மாறுது என்ன பஞ்சாங்க ரீதியாக சொல்கிறாங்க. அனுபவ ரீதியாக நீங்கள் பார்த்துருக்கணும். அனுபவ ரீதியாக பார்ப்பீங்க. அது என்ன கோடு வச்சு கோட்டுக்கு தாண்டதெல்லாம் கிடையாது. அது இயற்கை பிரபஞ்சத்தில் எவ்வளோ அணு ஆற்றல் இருக்கோ அந்த அணு ஆற்றலில் இருள் சூழ்ந்த ஒரு பகுதி அது. அந்த இருள் சூழ்ந்த பகுதி அந்த வெளிச்சத்துக்குள்ளே வரும்பொழுது என்ன பண்ணுனாக்கா, அந்த யார் அந்த வெளிச்சத்தில் பிறந்தாங்களோ அந்த இடத்துல இருள் வரும்போது அவங்க தவிப்பாங்க.
ம்
எந்த இடத்துல அவங்க இருள்லேயே பிறந்தாங்கன்னு வச்சுங்க, தவிக்க மாட்டாங்க. இருளும் இருளும் ஒன்று சேர்ந்துக்கும். சேரும்போது அவங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சரி, ஏன் நம்ம கஷ்டப்படணும், சொன்னபடி கேட்டு போயிடலாம். இந்த சனீஸ்வரனுடைய குணாதிசயங்கள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, தன்னோட காரியங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். அவங்க ஸ்லோவாக இருக்கும்போது தொழில் தன்மை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், அறிவு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அவங்களோட எண்ணங்கள் சரியாக இருக்கும். மற்றவங்க தான் அவங்கள போய் அவசரப்படுத்தி இவங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாற்ற முயற்சி பண்ணுவாங்க, மாட்டிக்குவாங்க.
கண்டிப்பாக
சனீஸ்வரனால் மாட்ட போகிறதில்ல, அவங்கள்ட்ட போய் இவங்க மாட்டிக்குவாங்க. அப்படி தாங்க உணர்வுகள் மூலமாக தான் ஒளியின் ஆற்றலை நம் உள்ளத்தில் அனுபவிக்கிறத ஜோதிட ரீதியாக date of birth, time of birth, place of birth எங்கள்கிட்ட கொடுக்குறாங்களே, அதன் மூலமாக அந்த கணிதத்தை எடுத்து நாங்கள் சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ஆனால் ஒரு சிலர் எதை தொட்டாலும் விளங்கவே விளங்காது. ஏன் இந்த மாறுபாடு சார்?
அருமையான கேள்வி இது. நீங்கள் உங்களை அரவணைக்கிறது யாரு? உங்கள் அம்மா. அம்மா என்ன சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன்ட்ட சொல்லி உனக்கு எல்லாம் வாங்கி தரேன், மாமா வீடு தாய் மாமா வீடு இல்லையா, அம்மா தாய் மாமா. அப்போது அவங்க சொல்லும்போது மாமா எல்லாம் வாங்கி தருவாங்க. இப்படி அம்மா ரூட்டில் ஒருத்தவங்க அழைச்சிட்டு போவாங்க. அப்பா ரூட்டில் என்னன்னாக்க, ஏய் கண்ட வீட்டில் எல்லாம் போய் வாங்காது, நாளைக்கு சொல்லுக்கு இடமாகும். இவங்க கௌரவமாக மெயின்டைன் பண்ணுவாங்க, எதுவாக இருந்தாலும் அப்பா வாங்கி தரேன்.
ஆமாம் ஆமாம் உங்கள் அப்பா சொல்லிட்டாரு, அவரைகிட்டயே பார்த்துக்கோ. இவங்கக்குள்ளே போட்டி, கௌரவ பிரச்சனை. கௌரவ பிரச்சனை யாருக்கு? தாய்க்கும் தந்தைக்கும் கௌரவ பிரச்சனை வரும்போது இது யாரை பாதிக்கும்னா குழந்தையை பாதிக்கும். அதுக்கு தேவை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியவங்க இவங்க ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் போட்டா போட்டி போடும்போது அந்த குழந்தை பாதிக்கப்படுது.
ம்
அப்போ அந்த பாதிப்புக்கு ஏற்றது போல் அந்த குழந்தை என்ன செய்யணாக்க ஏற்றத்தாழ்வை பார்க்குது, ஏற்றத்தாழ்வை உணருது, ஏற்றத்தாழ்வுக்கு தகுந்த மாதிரி வளருது. அதனால தான் அவங்க வாழ்க்கையில் நல்ல படிப்பு. இப்போ அதில் ரெண்டே விதந்தான்ப்பா நாங்கள் ஜோதிடத்தில் புரிஞ்சுக்கிறது. ஒன்று, கௌரவமாக வாழுறவங்க யார், கௌரவ கிரகங்கள்னு அதுக்கு ஒன்று பேர் சொல்லிவிடுவோம். இன்னொன்று, உழைச்சி வாழுறவங்க யார், அதை திட்டமிட்டு சரியான முறையில் தான் உழைச்சி முன்னேறுறவங்க யார், பூர்வீக சொத்தை வச்சுக்கிட்டு அனுபவிக்கிறவங்க யார், எங்கே கடன் வாங்கலாம், எப்படி கடன் வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு வாழுறவங்க யார்.
ம்
இதை நாங்கள் மூணாக பிரிச்சுருவோம். இந்த மூணாக பிரிச்சுட்டு இந்த டீம் போய் அந்த டீமோட மோதுதான்னு பார்ப்போம். இந்த கிரகம் அதோட இடத்துல விட்டுட்டு வேறொரு இடத்துல இருக்குதான்னு பார்ப்போம். எதிர்விசை கிரகங்களோடு அது சேரும்போது பார்த்திங்கன்னா எண்ணங்கள்லாம் கரெக்டாக இருக்கும், செயல் மாத்திரம் மாறி போயிடும். எல்லோரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே தன்னுடைய கருத்துக்களே சொல்லியிருந்தால் யார் செயல்படுவது? அதனால் செயல்படுற டீமில் போச்சுன்னா அது செயல்படும், அது அதிகாரம் பண்ணுற டீமில் போச்சுன்னா அதிகாரம் பண்ண.
ம்
இப்படி ஜாதக ரீதியாக நாங்கள் உள்ளே பிரிக்கிறோம். வெளிநாட்டு ஜாதகமாக உள்நாட்டு ஜாதகமாக, உள்நாட்டு ஜாதகத்தை எப்படி பிரிக்கணும், வெளிநாட்டு ஜாதகத்தை எப்படி பிரிக்கணும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கம் கணிக்கிறவங்களாம் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாயனாம்சமாக ஆயனாம்சம்னு சொல்லுவாங்க. வானம் பூமிக்கு மேலே வானமண்டலத்தில் கிரகங்கள் இங்கே போகுது, அப்போ அங்கே போகுது. ஒரு பஞ்சாங்கக்காரங்க என்ன செய்யணும்னா சென்னையை மையமாக எடுத்துக்குவாங்க, இல்லை பெங்களூரை மையமாக வச்சுக்குவாங்க, இல்லை புதுக்கோட்டையை மையமாக வச்சுக்குவாங்க. அவங்க எந்த பகுதியிலேருந்து அவங்க மையமாக வைக்கிறாங்களோ அதை வந்து அயனாம்சம் சாயனாம்சம்ன்றது அந்த பாகை கிரகங்கள் இருக்கும் பாகையில் இந்த பூமி போகும் பாகையை வச்சு கழிச்சிட்டு கழித்த மிச்சத்தை எடுத்து அந்த கிரகங்களோட வச்சு கூட்டுவாங்க.
ம்
அதை கூட்டி அப்போ பார்த்தீங்கன்னா சாயனாம்சத்தில் இந்த கிரகம் இப்படி இருந்தது, அயனாம்சத்தில் இந்த கிரகம் இப்படி இருந்ததுன்னு அங்கே கொண்டாந்து பிரித்து போடுவாங்க. அதுக்காக தான் அடிப்படை கணக்கு இதெல்லாம். இது பஞ்சாங்கத்துக்காக உள்ளது. ஆனால் எந்த கணக்குமே பயன்படாது.
கண்டிப்பாக ம்
ஏன்? உன் உணர்வுகள் அது என்ன கோடு போட்டு குறுக்க போகுது. பெங்களூர் வண்டி போகிற இடத்துல திருச்சி வண்டி போகுதுன்னு சொல்கிறதுக்கு வானமண்டலத்தில் பிரபஞ்சத்தில் காற்றலைகளில் அந்த கதிரியக்கங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. உணர்வுகள் குரு பயிற்சி சனி பயிற்சின்னா அதெல்லாம் ச குரு பயிற்சி வருதுன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிவிடும் பிரச்சனையை.
ம்
நல்லதோ கெட்டதோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரும். சனீஸ்வரன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்துடுவார் அவர். அவர் ஒரு பாதச்சாரத்துக்குள்ளே அவர் வர்றதுக்கு முன்னாடி அந்த ரேஸ் வரும். வீட்டில் பாருங்கள், இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உள்நாட்டுக்கு வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க, உள்நாட்டு இருக்கிறவங்க வெளியில் போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இவங்கெல்லாம் யார்? கடன் வாங்குறவங்க, இல்லாட்டினா படிச்சுட்டு படிப்பை நோக்கி ஓடுறவங்க, இல்லை படிச்சுட்டு வெளியில் போகணுன்னு ஆசைப்படுறவங்க. ஆக மொத்தத்தில் நம்ம தாய்நாட்டில் விட்டு வெளியில் போகணுன்னு நினைக்கக்கூடியவங்க. ஆறு எட்டு பன்னெண்டு, நாலு எட்டு பன்னெண்டுன்னு நாங்கள் வச்சு மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்குல்ல.
ம்.
அப்போ நாலு எட்டு பன்னெண்டு இவன் வெளிநாடு போவான்ப்பா, இவன் கடன் வாங்குவான்ப்பா, இவன் வந்து கடனை வாங்கி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு ஊருக்கு பயந்துட்டு ஓடி போயிடுவான்ப்பா. அப்படியெல்லாம் அந்த டெக்னாலஜி மைண்டு என்னென்னலாம் அறிவை கொடுக்குதோ அது மாதிரி இருக்கும். இன்னொன்று ரெண்டு ஆறு பத்துன்னு ஒன்று சொல்லுவோம். ரெண்டாம் இடம் நீ பேசுகிறது, மூணாம் இடம் உழைக்கிறது, பத்தாம் இடம் இந்த தொழிலை நான் போய் உழைப்பேன், இந்த உழைக்கிற நேரம் எப்போயா ஜாதகத்தை கொடுத்து ஐயா நான் உழைக்க போகிறேன்னா, இல்லை என் குடும்ப கௌரவத்தை கவர்ந்து பண்ண போகிறேன்னா, இல்லை எனக்கு தொழில் உள்நாட்டிலையா வெளிநாட்டிலலாம் கேள்வியெல்லாம் கேட்குறாங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி இதை வச்சு எடுப்போம்.
ம்.
வாக்குத்தன்மை எப்படி இருக்குது, உடல் தன்மை எப்படி இருக்குது, செய்யும் ஆற்றல் எப்படி இருக்குது, அங்கே பிரிச்சிருவோம். இப்படி ஒரு கிரகத்தை அந்தந்த கணக்குக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிரிச்சிருவோம். அது பிரிக்கிறது மட்டும் இல்லை, அதனால் இவங்களுக்கு இதுதான் நடக்கும், இப்படி தான் நடந்துச்சு, இந்த நடக்கிறத நம்ம அனுபவ ரீதியாக உண்டா, நடந்ததா, கடந்ததா, அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம். அப்போ ஒரு வருஷத்தோட பிளானட்டை கணக்கை போட்டு இந்தந்த நாளில் இந்தந்த நிமிடத்தில் இதுதான் நடக்கும், நீ இவ்வளோ புத்தகத்தையும் நீ படிக்காத, அது நான் படித்ததோடு இருக்கட்டும். எண்ணங்களும் வண்ணங்களும்னு நான் வந்து ஓடுதலன்னு ஒன்று போட்டு அதில் பண்ணேன். இப்போ அணு டாட் த்ரீ சிக்ஸ்டின்னு போட்டு அதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதிகமாக அதில் என்ன பண்ணிட்டேன்னா, கடியாரம் இருக்குல்ல, கடியாரத்தில் கிரகங்களை போட்டேன்.
ம்.
இந்த நிமிஷத்தில் இந்த கடிகாரத்தில் இந்த இது அதை அவங்க ஜாதகத்தையே போட்டுருவேன். அதில் அவங்க பார்க்கும்போது பார்த்தா நீங்கள் இது பண்ணி ஒட்டிடுங்க வாலில், இந்த இடத்துல இந்த கிரகம் போகுது. வானமண்டலத்துலன்னா அப்படியே வெட்டா வெளியே ஏன் பார்க்குற, நான் தான் இது, எனக்குள்ளே தான் இது இருக்குது, இந்த நிமிஷத்தில் இதுதான் நடக்கும். உங்கள்கிட்ட நாங்கள் வேறு எந்த கணக்கு எடுக்கிறோம், உங்களுடைய டைமிங் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆயிரத்தி நானூறு சுவாசத்தில் எந்த நிமிடத்தில் எடுத்த சுவாசம் உங்களுடைய நமச்சிவாயின்ற பஞ்சாசரத்தில் எங்கே தொட்டு எந்த இடத்த நோக்கி போகுதுன்னு நாங்கள் கணிச்சிடுவோம். கணிச்சிட்டு பிறந்தப்ப நடந்தது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு முக்காலத்தையும் உணர்ந்து அவங்களுக்கு அப்படியே வழிகாட்டுதல் பண்ணும்போது அவங்க ரொம்ப அற்புதமான உணர்வோடு நம்மள்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க.
siddha yogi perambalavanan ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.